வணக்கம், எஸ்ஆர்எஸ் ரியல் எஸ்டேட்டுங்க. இப்போ பார்க்குற ப்ராப்பர்ட்டி பாருங்க, 5 ஏக்கரா தோப்புங்க. தனி கிணறு, 7.5 HP free service, தனி கிணறு, வாஸ்துக்கு உண்டானது ஜலமூலையில் கிணறுங்க. சர்வீஸு தனி சர்வீஸுங்க. ரோடு ஃபேஸுங்க. இது எங்கே இருக்குன்னா கிணத்துக்கடவு, கிணத்துக்கடவுக்கு அடுத்து சட்டக்கல் புதூர். சட்டக்கல் புதூரில் இந்த பூமி அமைஞ்சிருக்குதுங்க. சர்வுன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிழக்க தெற்க ரெண்டு சர்வை வருங்க. மர வயசெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு 26 வயசு இருக்குங்க. பூமி அருமையான பூமிங்க, ஸ்கொயராக இருக்குது. சொல்லும் விலை 1 கோடியை சொல்கிறாங்க ஏக்கரா. லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நான் போடுற வீடியோ உங்களுக்கு அப்பப்போ வரும். பூமி பாருங்க, இதுதான். முதல்ல வீடியோவில் கிணத்தை போட்டு வர பாருங்கள். பூமி பாருங்க, இதுதான் பூமி. சர்வீஸோடு இருக்குது, போரும் இருக்குது. ரெண்டு சர்வீஸ் இருக்குதுங்க. ரெண்டு சர்வீஸ் இருக்குது, போர் இருக்குது, எல்லா சகலமும் இருக்குதுங்க. ரோடு ஃபேஸு, ப்ராப்பர்ட்டி சூப்பராக இருக்குங்க. மண் செம்மண் பூமி, ஸ்கொயரான டைப்பு. சொல்லும் விலை 1 கோடி ஏக்கரா, நெகாசிபிள் ஆகுங்க. மரமெல்லாம் ஜம்முன்னு இருக்குதுங்க. வயசு பெருசாக இருந்தாலும் காப்பெல்லாம் ஜம்முன்னு பட்டையை கிளப்பிட்டு இருக்குது. இந்த ப்ராப்பர்ட்டி யாருக்கு தேவைப்பட்டாலும் கான்டாக்ட் பண்ணுங்கள். நன்றி.